அத்தியாயம் எட்டு. அலாரத்தை அணைத்துவிட்டு எழுந்தவளுக்கு அவள் அவனிடமிருந்து குறுஞ்செய்தி வந்திருந்தது. அவனை நினைக்க கூடாது, அவன் அனுப்பும் செய்திகளை திறக்கக்கூடாது என்று ஒவ்வொரு முறை எடுக்கும் சபதமெல்லாம் அவன் மறுமுறை அனுப்பும் செய்தியை காணும் வரைதான். அதை வேகமாக திறந்து பார்க்க, ஹாப்பி மார்னிங், லைஃபோட முதல் படி ஏறப்போற வாழ்த்துக்கள், நீ நினைச்சதெல்லாம் நடக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் தீரா என்று அனுப்பியிருந்தான். நல்லா இருக்கியா? சாரி, இப்படி ஏதாவது அனுப்பிட்டானோன்னு நினைச்சேன். எத்தனை அசிங்கப்பட்டாலும் இந்த மானங்கெட்ட மனசு அடங்காது போல என்று அவளை அவளை திட்டிக்கொண்டு நேரத்திற்கே கிளம்பியிருந்தாள். பின் தாமதமாக கிளம்பி தேன்மொழியிடம் யாரை திட்டு வாங்குவது என்று கிளம்பி கீழே செல்ல அவளுக்காக ஈஸ்வரன் மற்றும் பார்வதி காத்திருந்தனர். வாங்க மாமா, வாங்கத்த என்று ஆசையாக அவர்களை அணைத்து கதையளக்க ஆரம்பித்தாள். விடுதிக்கு செல்வதால் ஊறுகாய், பொடி, தொக்கு என்று நித்யாவுக்கும் நவீலனுக்கும் சேர்த்து பேக் செய்து கொண்டு வந்திருந்தார் பார்வதி. அதை பார்த்தவள், என்னை ஹாஸ்டலுக்கு அனுப்புற சாக்குல உங்க செல்ல மருமகனுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வந்த மாதிரி இருக்கே என்று உணவு மேஜையை பார்க்க மூவருக்கு தேவையான தின்பண்டங்களை வாங்கியிருப்பதாக நினைத்து பாதி கடையை வாங்கி வந்திருந்தார் குணசேகர். எனக்கென்னவோ நானே வாலண்டியரா உங்ககிட்ட சிக்கின ஃபீலிங். சரி, நான் போய் அஞ்சு அத்தை கிட்டையும் முகுந்தன் மாமா கிட்டையும் சொல்லிட்டு வரேன். போகும்போது தாத்தா பாட்டியை பார்த்துட்டு போகலாம், ரெண்டு வாரமா அவங்கள போய் பார்க்கவே இல்லை என்று பேசிக்கொண்டே அதிதீரன் வீட்டுக்கு சென்றாள். அவள் வருவாள் என்று காத்திருந்த அஞ்சலி, வருவியோ மாட்டியோன்னு வாசலையே பார்த்துட்டு இருந்தேன், வராம போக நான் என்ன உங்க பையனா என்று அவருக்கும் அவர் மகனுக்கும் ஒரு குட்டு வைத்து, நீங்க என்ன எனக்கு ஸ்பெஷலா செஞ்சீங்க என்று சமையலறைக்குள் நுழைந்தாள். உங்க மாமா செய்யும் குலாப் ஜாமுன் ரெடி பண்ணி வச்சுட்டு கடைக்கு போயிட்டாரு, அங்க போயிட்டு ஃபோன் பண்ணி பேசு. ஐயா சூப்பர், நீங்க என்ன செஞ்சீங்க? நெல்லிக்காய் ஊறுகாய் செஞ்சேன், மூணு பேருக்கும் தனித்தனியா போட்டு பேரும் எழுதி வச்சுட்டேன் என்று பையில் போட்டு அவள் கையில் திணித்தார். நல்லா படிக்கணும் இமை, நேரம் கிடைக்கும் போது கூப்பிடு என்று அவளை அணைத்தவருக்கு கண்ணில் நீர் பெருகியது. ஒரு காலத்தில் சத்தமும் கூச்சலுமாய் இருந்த இடம் இப்போது குண்டூசி விழுந்தால் கூட சத்தம் கேட்கும் அளவிற்கு மயான அமைதியாக வீடு இருக்கிறது. அப்பப்போ வீட்டுக்கு வரும் இமையும் இப்பொழுது விடுதி சேரப்போவதால் கொஞ்சம் தடுமாறிவிட்டார். அஞ்சு அத்தை, இங்க இருக்க கோயம்புத்தூருக்கு தானே போறேன், பார்க்கணும்னு சொன்னா ஓடி வர போறேன், இதுக்கு போய் அழலாமா, நான் போயிட்டு வரேன், மிஸ் your மீன் குழம்பு என்று கண்ணீரை அவருக்கு தெரியாமல் உள்ளிழுத்தபடி வீட்டுக்குள் சென்றாள். நேரமாகிவிட்டதால் கொண்டு போக வேண்டிய பைகள் அனைத்தையும் எடுத்து வைத்து ஐவரும் இமையை விடுதியில் சேர்க்க கிளம்பினர். சன்னியப்பன் விசாலாட்சி தம்பதியை பார்த்துவிட்டு கிளம்பவே மணி பத்தை தாண்டி இருந்தது. இரவு எட்டு மணிக்கு முன் அங்கே இருக்க வேண்டும் என்று கல்லூரி நிர்வாகம் கூறியிருக்க அவசர கதியில் கடைசி நேரத்தில் அவளை விடுதியில் விட்டு இரவுணவை சாப்பிட்டு அனுப்புவதாக கேட்டு இமையோடு நித்யா மற்றும் நவீலனை அழைத்து கொண்டு உயர்தர உணவகத்திற்கு வந்து சேர்ந்தனர். விதவிதமாக ஆர்டர் செய்து பேசி சிரித்து வயிறோடு சேர்த்து மனதையும் நிறைத்தார்கள். இமைக்கு மூன்று நெடிய இடைவேளைக்கு பிறகு தமது கூட்டாளிகளோடு கொட்டம் அடிக்கப் போவதை நினைத்து ஆனந்தமாக இருந்தது. இமையை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு வேறு வேறு வகையில் நால்வரும் கூறி சென்றனர். நித்யாவின் கட்டிடத்தில்தான் இமைக்கும் அறையை ஒதுக்கி இருக்க அவர்களுக்கு அதுவே வசதியாக போனது. நித்யாவோடு சென்றதாலோ என்னவோ அனைவரும் அவளை நல்ல முறையில் நடத்தினார்கள். மேலும் நவீலனின் தங்கை என்று பதிவு செய்திருக்க கூடுதலாக அவளை கவனிப்பது போல அவளுக்கு தோன்றியது. தூங்கும் நேரத்தை தவிர விடுதியில் இருக்கும் மொத்த நேரத்தையும் நித்யாவோடு கழிக்க முடிவு செய்து முதல் நாளை தொடங்கினாள். நிதி, நவி அண்ணா லவ் பண்றானா என்று தீவிரமாக கேட்டவளை பார்த்து பக்கென சிரித்தார்கள் அந்த அறையில் இருந்த பெண்கள் அனைவரும். ஹே சிரிக்காதங்கடி என்று சொல்லும் போதே நித்யாவுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. எதுக்கு எல்லாரும் சிரிக்கிறீங்க? முதல் நாள் முதல் கேள்வியிலேயே செம்ம கண்டன் கொடுத்தா சிரிக்காம என்ன பண்ணுவோம் என்று சீனியர் பெண் ஒருத்தி பேச, சும்மா இரு ரேவ், நவிய பத்தி சொன்னா எனக்கு என்ன வாங்கி தருவ? ம், நவிக்கு அத்தை கொடுத்து விட்ட பணத்துல நீ கேக்குறத வாங்கி தரேன். Deal okay. சரி மேட்டருக்கு போவோம். அப்போ நாங்கள் செகண்ட் இயர். அன்னைக்கு தான் ஃப்ரெஷர்ஸ் டே. எல்லாரும் ரேகிங் பண்ணலாம்னு போனோம். அதுக்குள்ள ஹெச்ஓடி வந்துட்டாங்க. நாங்கள் கேஷுவலாக வந்துட்டோம். உங்கள் அண்ணனை மட்டும் காணோம். கொஞ்சம் லேட்டாக வந்தா எங்கே போனான்னு கேட்டதும் மேம் கூப்பிட்டாங்கன்னு சொன்னான். நாங்களும் அவன்கிட்ட அதுக்கப்புறம் அதை பற்றி கேட்கல. ஒரு வாரம் போயிருக்கும். அழுதுட்டே ஒரு பொண்ணு என்கிட்ட வந்துச்சு. அக்கா, நவிலன் உங்க ரிலேட்டிவ் தானேன்னு. ஐயோ என்ன பண்ணா நவி என்று பதறினாள் இமை. அனைவரும் நம்மட்டு சிரிப்புடன் அமர்ந்திருக்க சொல்லிக் கொண்டிருந்ததை தொடர்ந்தாள் நித்யா. ஆமா என்னம்மான்னு கேட்டேன். அந்த பொண்ணு ஓன அழுவதை தவிர அப்புறம் ஒன்றும் சொல்லாம என் பிபியை ஏத்திருச்சு. தனியா கூட்டிட்டு போய் என்னதான் ஆச்சுன்னு கேட்டேன். அக்கா, அந்த அண்ணா என்னை பார்த்து I love you சொல்லிட்டாங்க. எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அந்த அண்ணாவை வெட்டி போட்டுருவாங்க. அந்த அண்ணாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. முழுதாக சொல்லி முடிக்கும் முன்பே அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பிக்க இமைக்கே சிரிப்பு வந்துவிட்டது. அப்புறம் என்னாச்சு என்று சிரித்து கொண்டே அவள் கேட்க, ஆ நவியை கூப்பிட்டு பொம்பளை சோக்கு கேக்குதா நவி உனக்குன்னு வச்சு செஞ்சிட்டேன். இதுல அருவா வெட்டு பத்தி சொல்ல, அதுக்கப்புறம் உங்க அண்ணன் ஒரு பொண்ணை பார்க்கலையே, சாருக்கு ஃபேன் பேசிப்ப அதிகம், அடப்பாவி நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டான் பாவி பையன் என்று வாய் திட்டினாலும் அவளுக்கு அவனை நினைத்து சிரிப்பு வந்தது. இவனுக்கு லவ் எல்லாம் செட் ஆகாது நிதி, நம்ம தான் தெரு தெருவா இவனுக்கு பொண்ணு தேடணும் என்று அவனை வாரினாள். சரியுமை, லேட் ஆயிடும், நீ போய் தூங்கு, நான் காலையில ஃபோன் பண்றேன். எல்லாருக்கும் டாட்டா, நாளைக்கு வரேன் என்று அனைவரிடமும் விடை பெற்று அவளுக்கு ஒதுக்கி அறைக்கு செல்ல அவளுக்கு முன் ஒரு பெண் அங்கே நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள். அவளை தொந்தரவு செய்யாமல் அவளது படுக்கையில் விழுந்து கண்ணை மூடியவளுக்கு புது இடம் என்பதால் சுத்தமாக தூக்கம் வரவில்லை.
அலைபேசியை எடுத்து பார்த்து நேரத்தை கடத்த புலனத்தின் தீரன் புதிதாக மாற்றிய புகைப்படத்தை பார்க்க போய் தெரியாமல் கைப்பட்டு அவனுக்கு அழைப்பு சென்றுவிட்டது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளாக அவனிடம் அவளும் அவளிடம் அவனும் பேசவில்லை. ஏன் அவன் அனுப்பும் பிறந்த நாள் வாழ்த்திற்கு கூட ஒரு முறை கூட அவள் பதில் அனுப்பியதில்லை. இத்தகைய சூழலில் அவனுக்கு அவள் அழைத்திருந்தாள். உடனே அவன் திரும்பி அழைக்க அலைபேசியை அணைத்துவிட்டு இழுத்து போர்த்தி தூங்கிவிட்டாள். ஒருவித பதில் நிராகரிப்பாக அவளுக்கு நிம்மதியை கொடுத்ததாலோ என்னவோ ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விட்டாள். காலை ஆறு மணிக்கு நித்யா நேராக கீழே வந்து அவளை அழைக்க அடித்து பிடித்து எழுந்தவள், என்ன நித்தி இவ்வளவு சீக்கிரமா? கொஞ்சம் வெளியே போகணும், ஏழு மணிக்கு ரெடியாயிரு, நவியும் வந்துருவான், நான் போய் கிளம்பி வரேன் என்று அவளை கிளம்ப சொல்லி வெளியேறினாள். முதல் நாள் என்பதால் அவர்களோடு செல்ல திட்டமிட்டிருக்க வேகமாக கிளம்பி அமர்ந்திருந்தாள். நவிலன் வந்ததும் அவனது ப்ரொபோசலை வைத்து கலாய்த்து தள்ளிவிட்டாள் இமை. அவனுக்கும் சிரிப்பாக இருந்தது. மூவரும் சிரித்து கொண்டே கல்லூரியின் கேட்டிற்கு வர அங்கே அவர்களுக்காக காத்திருந்தவனை பார்த்தவள் சிலையாக சமைந்து போனாள். அவளை நோக்கி அவன் வர வர கண்ணீரால் திரையிட்ட அவள் கண்கள் மங்கலாக தெரிந்தது. எப்படி இருக்க எழில் என்று கேட்டதும் போதும் அவனிடம் எதுவும் பேசாமல் நான் போறேன் என்று வெளியே நடக்க ஆரம்பித்து விட்டாள். மற்ற இருவரும் கூட்டிட்டு வர சொன்ன வந்தோம், மத்ததெல்லாம் ஓம்பாடு என்று அவனை கோர்த்துவிட்டு கலந்து கொண்டனர். உங்களை அப்புறம் பேசிக்கிறேன் என்று அவள் பின்னே ஓடினான் அதிதீரன். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு, அதுவும் அவனிடம் காதலிப்பதாக அவள் கூறிய நாளுக்கு பிறகு இன்றுதான் நேருக்கு நேர் சந்தித்திருக்கிறார்கள். கல்லூரி அருகே இருந்த காஃபி ஷாப்பில் அமர்ந்து அவன் வருகைக்காக காத்திருந்தவள் அலைபேசியை எடுத்து எதையோ தேடி எடுத்து அவனுக்கு அனுப்பினாள். அவளை தேடி பிடித்து அவளுக்கு எதிர்பக்கம் அமர்ந்தவன், என்னடி வேணும் என்று ஒன்றும் நடக்காதது போல் பேசினான். அதில் கடுப்பானவள், கொன்றுவேன் ஏதாவது பேசினா, இங்கிருந்து கிளம்பிரு ப்ளீஸ், என் முகத்தில் முழிக்காதே, இத்தனை நாள் எப்படி இருந்தியோ அப்படியே இரு என்று அவள் பொறிந்து தள்ள கண்ணடித்து பறக்கும் முத்தம் கொடுத்து அவளை உரை நிலைக்கு தள்ளியவன் கள்ள சிரிப்போடு அலைபேசியை எடுத்து அவளோடு இருக்கும் இந்த நிமிடத்தை சுயம்பியாக சேகரித்து அவள் கையை பிடிக்க கல்லூரியின் முதல் மணி அடித்து அவளை கலைத்தது. நான் வாசிக்காத புத்தகத்தின் இறுதி பக்கம் நீ. அத்தியாயம் ஒன்பது. அவனிடமிருந்து கையை எடுக்க முயல அவனோ விடாமல் பிடியை மேலும் இறுக்கினான். எரிச்சலாக அவனை பார்த்தவள், இப்ப எதுக்கு என்ன பிடிச்சு வச்சிருக்க, விடணுமா என்ற அவனது பேச்சும் செயலும் ஒன்றுக்கொன்று முரணாக இருந்தது. அவன் என்ன நினைக்கிறான் என்று தெரியாமல் இன்னும் குழம்பினாள் இமையெழில். அவளது கண்ணே மனதை படம் எடுத்து காட்ட அவளை அதிகம் சோதிக்காமல், ஒரு வேலையா கோயம்புத்தூர் வந்தேன், சரி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே காலேஜில் அதுதான் பார்த்து விஷ் பண்ணலாம்னு வந்தேன், சரி விஷ் பண்ணிட்டு கிளம்பு என்று கடுகடுத்தாள். அவளது கோபத்தை மௌனமாக ரசித்தவன் பையிலிருந்து ஒரு சிறிய பெட்டியை அவளிடம் கொடுத்தான். அதை வாங்க மனமில்லாமல் அவனையே வெறித்து பார்த்தாள். வேண்டாமா என்று மொட்டையாக கேட்டான்.
கண்ணை கரைத்து கொண்டு வந்தது. இத்தனை நாட்கள் விலகி அவளை காயப்படுத்திவிட்டு இன்று எதுவும் நடக்காதது போல பேசுகிறான் என்று ஆற்றாமையாக இருந்தது. மனதில் அத்தனை கோபம் அவளுக்கு இருந்தது. கேட்க வேண்டிய கேள்விகள் ஆயிரம் இருந்தது. எல்லாம் அவனை பார்த்த நொடிக்கு முன்பு வரைதான். பார்த்த நொடியிலெல்லாம் காணாமல் போய் இப்போது சதி செய்கிறது. இப்படி நடக்கும் என்று அறிந்ததாலோ என்னவோ தினம் தினம் அவள் மனம் கேட்ட கேள்விகளை எல்லாம் சேகரித்து வைத்திருந்தவள் அவனை கண்டதும் அவனுக்கு குறுஞ்செய்தியாக அனுப்பிவிட்டாள். இன்னும் அவன் அதை பார்க்காததால் அவளின் கோபம் மேலும் உச்சக்கட்டம் அடைந்தது. இது எதுவும் தெரியாமல் அவளையே பார்த்திருந்தான் தீரன். உன்கிட்ட தான் கேட்கிறேன், வேண்டாமா? வெடிக்கென்று அவன் கையில் இருந்ததை பறித்து பையில் வைத்தவள் மெசேஜ் பாரு என்றாள். ஆ என்று அதை எடுத்து பார்க்க நீண்டு கொண்டே இருந்ததை தவிர அது முடியவே இல்லை. இத்தனை தூரம் அவளை பாதித்திருக்கிறோம் என்ற கலவையான உணர்வு அவனை ஆட்கொண்டது. அலைபேசியை அணைத்து உள்ளே வைத்துவிட்டு, நேர்ல தானே இருக்கேன், கேளு உனக்கு கேட்க வேண்டியத. தொண்டையை கனைத்து வலியை விழுங்கியவள், தப்புதான் அன்னைக்கு உன்கிட்ட நான் லவ் பண்றேன்னு வந்து நின்னது உனக்கு பிடிக்கல, இல்ல அப்படி ஒரு எண்ணம் உனக்கு இல்லைன்னா என்கிட்டயே சொல்லியிருக்கலாமே. அவனிடம் அதற்கு எந்த பதிலும் இல்லை. அவன் நினைப்பதை பேசும் நேரம் இது கிடையாது என்பதால் அமைதியாக அவளையே பார்த்திருந்தான். சரி, சொல்லக்கூட வேண்டாம், சண்டை போட்டாச்சு என்னை விட்டு போயிருக்கலாமே, அது கூட வேண்டாம், தப்புன்னு அடிச்சிருக்கலாமே, இது எதையும் பண்ணாம எதுக்குடா மொத்தமா என்னை விட்டு போன, அணு அணுவா என்ன கொன்ன, அந்த வயசுல ஆர்வ கோளாறுல ஏதோ பேசினா என்கிட்ட நிறைய விளக்கம் கொடுத்தியே, எனக்கு புரிஞ்சதா இல்லையான்னு கூட நீ கண்டுக்கல, அப்படி என்னடா ஒன்னு பண்ணிட்ட, இனி காதல் கத்திரிக்கான்னு உன்கிட்ட வந்து நிக்க மாட்டேன், போதுமா? எங்கே அவள் மனதை வெளிப்படுத்தி மீண்டும் தன்னை விட்டு போய்விடுவானோ என்று அவளுக்கு பயம். மனதோடு அந்த உணர்வை புதைத்து அவன் நட்பாவது தன்னுடன் இருக்கட்டும் என்ற முடிவுக்கு வந்திருந்தாள். ஏதோ சொல்ல வந்தவன் இனி போக மாட்டேன் எப்பவும், it's a promise, நீ ஏ வேண்டாம்னு விலகி போனாலோ உனக்காக நான் எப்பவும் இருப்பேன். நடந்ததை பேசியோ அதோட காரணத்தை விவாதிச்சோ கடந்து வந்த நேரத்துல எந்த மாறுதலும் இருக்காது. சிலதை அப்படியே விட்டு மூவ் ஆகுறது நல்லது. நான் சொல்ல வர்றது புரியுதா? அவன் ஏதாவது சொல்லுவான் என்று எதிர்பார்த்தவளுக்கு அவனது பதில் ஏமாற்றத்தை கொடுத்தாலும் அவன் சொல்வதில் உள்ள நியாயம் புரியத்தான் செய்தது. முக்கியமாக அவன் சொன்னதை பின்தள்ளி தேவையில்லாததை சரியாக மனதில் பதிய வைத்தாள். இனி என்னை விட்டு போன நான் நிஜமா என்ன செய்வேன் தெரியாது. இந்த ஒரு தடவை உன்னை மன்னிக்கிறேன் பாருடா. சரி, அந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பாரு. பையிலிருந்து எடுத்து அதை ஆர்வமாக பிரிக்க அதில் கை கடிகாரம் ஒன்று இருந்தது. முகம் நிறைய புன்னகை. அவன் தன்னை மறக்கவில்லை என்று அவளுக்கு புரிந்தாலும் அவனுடன் ஒரு இடைவெளி அவளுக்கு ஏற்பட்டிருந்தது.
இயல்பாக இருக்க வேண்டிய உணர்வை கூட அவனிடம் காட்ட ஒரு தயக்கம் உண்டானது. அது அவனுக்கு புரிய லேட் ஆகுது, நீ உள்ள போ, நான் கிளம்புறேன், ஈவினிங் எனக்கு ஃப்ளைட், என் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்ப சரியா இருக்கும். என்ன வேலை என்று கூட அவள் கேட்காதது வருத்தமாக இருந்தாலும் கேட்டால் அதற்கு என்னவென்று பதில் சொல்ல வேண்டும். அதற்கு இதுவே நல்லது என்று நினைத்தான். சரி தீரா, நான் போறேன் என்றவள் அவனை மனதில் நிரப்பி சென்றாள். அடுத்து அவனை எப்போது பார்ப்பாள் என்று அவளுக்கு தெரியாது. இதை வைத்து இன்னும் சில மாதங்கள் ஓட்டிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவனிடம் இருந்து விடை பெற்றாள். அவள் தலை மறையும் வரை அவளையே பார்த்திருந்தவனின் தோளில் ஒரு கை படர்ந்தது. திரும்பி பார்க்காமலே வந்தது யாரென்று தெரிய, சொல்லு மச்சான் என்று உரிமையாக விழித்தான். சமாதானமாயிட்டாளா? நடந்ததெல்லாம் சொல்லி சார்ட் அவுட் பண்ணிட்டியா? இல்ல நவி, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும். டேய் என்ன சொல்ற என்று அதிர்ந்து பார்த்தான் நவிலன். அவளுக்கு இன்னும் மெச்சூரிட்டி வரல, இப்பதான் வெளியே வந்திருக்கா, நிறைய வெளி உலகத்தை பார்க்கட்டும். இப்பவே அவளை ஒரு கமிட்மெண்ட்குள்ள கொண்டு வர மனசு வரல. இந்த டைம்ல வேற யாரையும் அவளுக்கு பிடிச்சு போயிட்டாலோ இல்ல அம்மா அவளுக்கு வேற பையனை பார்த்தாலோ என்னடா பண்ணுவ? எனக்கு தான் அவன் இருந்தா என்ன நடந்தாலும் அவ என்கிட்ட தான் வருவா. இது பிராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகாம போயிட்டா உடஞ்சு போயிருவாதி என்று நண்பனுக்காக யோசித்தான். இவ்வளவு நாள் எந்த நம்பிக்கையில் இருந்தேனோ அதே நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையாமல் எனக்கு இருக்கு. தப்பா எதுவும் நடக்காது. என் அம்மா கிட்ட கூட சொல்லாதத உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அவளுக்கு எப்பவும் நீ சொல்லக்கூடாது. நீ ஏன் சொல்லாம நான் சொல்ல மாட்டேன்டா. நீ கிளாஸுக்கு போகலையா? நிதி நோட்ஸ் எடுத்து வச்சிருவா. நீ ஃப்ளைட் ஏறும் வர நான் கூட இருக்கேன். எவ்வளவு நாளாச்சு நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி. அதுவும் கரெக்டு. முதல்ல சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் படத்துக்கு போகலாம் என்று அந்த நாளை இருவரும் மகிழ்ச்சியாக கழித்தார்கள். மணி நான்கை தொடங்க அவனை விமான நிலையத்தில் விட்ட பின் தான் விடுதிக்கு வந்தான் நவீலன். விமான நிலையத்தில் காத்திருந்த சமயம் இமைக்கு புலனத்தில் மெசேஜ் அனுப்பினான். கிளம்பிட்டேண்டி. பார்த்ததும் பதில் அனுப்ப ஏங்கிய மனதை எத்தனை செருப்படி வாங்கினாலும் திருந்த மாட்டல போ என்று திட்டியவளின் கைகள் அவனுக்கு பதில் அனுப்பத்தான் செய்தது. பார்த்து போ, I miss you so much Dheera. நானும் தாண்டி என்கிட்ட பேசாம எப்படி உன்னால இருக்க முடிஞ்சது? கஷ்டமா தான் இருந்தது. அப்புறம் ஏன் என்கிட்ட பேசாம தூரமா போன? ஏ படிக்க போனேண்டி, ஏதோ ஊரை விட்டு ஓடி போன மாதிரி பேசுற. அவன் மனசாட்சியோ வெக்கமே இல்லாம பொய் சொல்ற என்று அவனை அசிங்கப்படுத்தியும் கண்டு கொள்ளாமல் அவளிடம் பேசினான். நீ ஓடி தாண்டா போன, நேர்ல அமைதியா இருந்த மெசேஜில் என்ன எல்லாம் பேசுற, என்னடி டிசைன் நீ? அதெல்லாம் அப்படிதான். சரி சொல்லு, இன்னைக்கு டே எப்படி போச்சு? செம்மையா போச்சு தீரா. ராகிங் நடந்துச்சா? நவியோட தங்கச்சின்னு மொத்த காலேஜுக்கும் தெரியும், அதனால எதுவும் நடக்கல. ஆனா என் ரூம்ல இருந்த பொண்ணை தமிழ் பாட்டை இங்கிலீஷ்ல பாடிக்கிட்டே ஆட சொன்னாங்களாம் அவங்க சீனியர். இன்ட்ரெஸ்டிங். நீ ராகிங் பண்ணுவியா? அதில் தான் நான் எக்ஸ்பர்ட் ஆச்சே.
அடப்பாவி, அப்படி என்னடா பண்ணுவ? இந்த இயர் ஒரு பொண்ணை எங்கள ஒருத்தருக்கு ப்ரப்போஸ் பண்ணி அக்செப்ட் பண்ண வைக்கணும்னு டாஸ்க் கொடுத்தோம். அவன் ஒத்துக்கிற வர டெய்லி அதே சீனை பண்ணிட்டே இருக்கணும். மார்னிங் வந்ததும். அடப்பாவி இரு, அஞ்சு அத்தை கிட்ட சொல்லி வைக்கிறேன். பயமா இருக்குடி என்று அனுப்பினான். உன்னை பத்தி தெரிஞ்சும் சொன்னேன் பாரு, அந்த பொண்ணு யாருக்கு ப்ரப்போஸ் பண்ணான்னு கேட்கவே இல்லை. அதை பார்த்தவளுக்கு இதயம் தாறுமாறாக துடித்தது. அவனாக இருக்கக்கூடாது, அப்படியே அவனாக இருந்தாலும் அவன் அவளை ஏற்றிருக்க கூடாது என்று அவசரமாக கடவுளிடம் வேண்டி யாரை என்று அனுப்பியிருந்தாள். அழகா பிறந்தாலே இதுதான் பிரச்சனை, வேறு யாரு, எனக்கு தான். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? என்ன? ஹே, ஏர்பிளேன் மோட்ல போனை போட சொல்றாங்க, ரீச் ஆயிட்டு பேசுறேன், சொல்லிட்டு போடா என்று அனுப்பியதும் அதற்கு பின் அனுப்பிய இரண்டு குறுஞ்செய்தியை பார்க்கும் முன்பே அலைபேசியை அணைத்திருந்தான். இவனுக்கு இதே வேலையா போச்சு என்று முணுமுணுத்தவாறே நித்யாவின் அறைக்கு சென்றாள். அதன் பின் பேச்சு சிரிப்பென்று இருந்தவளுக்கு இரவு உணவு சாப்பிடும்போதுதான் தீரனின் நினைவு வந்தது. மெஸ் உள்ள அலைபேசி அனுமதி இல்லாததால் அறையிலேயே வைத்துவிட்டு வந்திருந்தாள். வேக வேகமாக சாப்பிட்டவள் தீரனிடம் பேச செல்வதாக நித்யாவிடம் கூறி ஓடினாள். இதை பற்றி நாளை நவீலனிடம் பேச வேண்டும் என்று குறித்து கொண்டு தோழிகளோடு சாப்பிட்டு அறைக்கு சென்றவளுக்கு எழுத்து வேலை இருக்க இமையை மறந்து அதில் மூழ்கிவிட்டாள். அத்தியாயம் பத்து. அவள் அறைக்கு வந்த இமை அதிதீரனை தொடர்பு கொண்டாள். பயண களைப்பில் வந்ததும் குளிக்க சென்றுவிட அதற்குள் நான்கு முறை அவனை அழைத்து விட்டாள். அதை பார்த்தவனுக்கு சிரிப்பு வந்து விட்டது. நான் அவ்வளவு வீக்கா என்ன? ஏதோ ஒரு பொண்ணு லவ் you சொன்னதும் சரின்னு பின்னாடி போக என் செல்லக்குட்டிக்கு எப்பதான் நான் சொல்லாமலே புரிய போகுதோ? உனக்கு முன்னாடியே உன் மேல காதல் வந்துருச்சு. அது காதல் தான்னு எனக்கு தெரியும் போது என் முன்னாடி வந்து நான் லவ் பண்றேன்னு குழந்தை மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு அது சரிதானேன்னு கேட்குற. அப்படியே கட்டி பிடிச்சி ஹவு ஸ்வீட்னு கொஞ்சனும் போல இருந்தது. ஆனா எனக்கும் சரி உனக்கும் சரி அது காதலிக்கிற வயசுல, புரியாத வயசுல ஈர்ப்பு கூட காதல் மாதிரி தான் நமக்கு தெரியும். இந்த ரெண்டு வருஷத்துல காதல் தான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு நாள் வேணாலும் காத்திருப்பேன் உனக்காக. ஒரு நிர்பந்தத்துல நம்ம ஒன்று சேரக்கூடாது, பரஸ்பரம் இருக்கணும் நம்ம காதல், அதுதான் எனக்கு வேணும். இது பப்பி லவ், அதுல ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டோம்னு அன்னைக்கு உங்க அம்மா என்கிட்ட சொன்னதை தள்ளி இருந்தே இல்லைன்னு அவங்களுக்கு நான் நிரூபிச்சிட்டேன். கூடி சீக்கிரம் உன்னோட காதலோட ஆழமும் அவங்களுக்கு புரியும் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே அவளிடமிருந்து மீண்டும் அழைப்பு வந்தது. சொல்லு எழில், இவ்வளவு நேரம் ஃபோன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்த? இப்பதான் வந்து ஃப்ரெஷ் ஆயிட்டு மெசேஜ் பண்ணலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள நீ ஏன் கூப்பிட்ட? சாப்பிட்டியா? இப்பதான் வந்தியா? டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? இல்லை இல்லை, நானே உன்கிட்ட பேச நினைச்சேன். அப்ப சரி, என்ன பண்ற? உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், வரும்போதே சாப்பிட்டு வந்துட்டேன், இனி தூங்க வேண்டியதான். உனக்கு எப்படிடா தூக்கம் வருது? எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராது. ஹஹா, அதெல்லாம் நல்லா வரும். நீ யாரையாவது லவ் பண்றியா என்று நேரடியாக கேட்டுவிட்டாள்.
இப்ப வர இல்ல, இனி பண்ணா கண்டிப்பா உன்கிட்ட தான் சொல்லுவேன் என்று அவன் சொன்ன பொருள் அவளுக்கு விளங்கவில்லை. அவன் யாரையும் காதலிக்கவில்லை என்பதில் மட்டுமே அவளது கவனம் இருந்தது. வெகு நேரம் அவனிடம் பேசிக்கொண்டிருந்தவள் அப்படியே உறங்கி போனாள். நேரமாகியும் பதில் வராமல் போக அவள் தூங்கியதை உறுதி செய்து அவனும் தூங்கினான். இருவருக்குமே நிம்மதியான உறக்கம். இதுவே அவர்களுக்கு பழக்கமாகியது. காலையில் எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரை குறுஞ்செய்தியில் பேசியே அவர்களது நாட்களை கடத்தினர். இதற்கிடையே நித்யாவும் நவீலனும் படிப்பை முடித்து நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்தார்கள். நாட்கள் போக போக அதிதீரனின் மனம் இமைக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்தது. அவன் தன்னை மட்டும்தான் நினைத்து கொண்டிருக்கிறான் என்று புரிந்தாலும் ஏன் தன்னிடம் வெளிப்படுத்த தயங்குகிறான் என்று அவளுக்கு யோசனையாக இருந்தது. எப்போதும் போல காலை எழுந்து அவனுக்கு அழைக்க அவனது அலைபேசியை எடுத்தது என்னவோ அஞ்சலிதான். ஹலோ இமை, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க அத்தை? நானும் நல்லா இருக்கேன்டா. எப்போ ஊருக்கு வர? மூணு மாசமா வரவே இல்லை. நாளைக்கு வரேன் அத்தை. செம் எக்ஸாம் முடிஞ்சது, ஒரு மாசத்துக்கு லீவு தான். எப்படி வர? ஃப்ளைட்ல டிக்கெட் போட்டுருக்காரு அப்பா. நாளைக்கு மதியம் மூணு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுவேன் அத்தை. சரிடாமா, அதி குளிச்சிட்டு இருக்கான், வந்ததும் பேச சொல்றேன். ஓகே அத்தை, நாளைக்கு பார்க்கலாம், பை என்று அலைபேசியை வைத்துவிட்டு துணிகளை பைகளில் அடுக்க ஆரம்பித்தாள். பத்து நிமிடம் கழித்து தீரன் அழைக்க ஆசையாக எடுத்து அவனிடம் பேச ஆரம்பித்தாள். நேற்று ஈவென்ட் முடிச்சுட்டு வர லேட் ஆயிருச்சு, அதனால பேச முடியல. என்ன பண்ற? பேக் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ உன்னை பாப்பேன்னு இருக்குடி, எக்ஸாம் இருக்குன்னு என்ன கூட வர வேண்டாம்னு சொல்லிட்டேன். நாளைக்கு வந்துடுவேண்டா, வீட்டுக்கு வரேன். இல்ல வேண்டாம் என்றான் அவசரமாக. என்னதான் உன் மனசுல இருக்கு? வாய் திறந்து சொன்னா தானே எனக்கு தெரியும். அதெல்லாம் ஒண்ணுமில்ல என்றவனுக்கு சமீப காலமாக அவள் மீது காதலை தாண்டிய உணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. சரி, மீட் பண்ணலாம் பார்க்ல. ஓகே பண்ணலாம். நாளைக்கு எப்போ உனக்கு ஃப்ளைட்? ரெண்டு மணிக்கு. ஆனா ஒரு மணிக்கெல்லாம் அங்க செக்இன் பண்ணணும். சரிடி, இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, கிளைண்ட் வீட்டுக்கு போகணும், நான் ஃப்ரீ ஆயிட்டு பேசுறேன், டாடா என்று அவள் வைக்கும் போதே அவள் அன்னையிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்தது. ஹலோ சொல்லுமா, அவன் கூட தானே பேசிட்டு இருந்த என்று எடுத்த எடுப்பில் கேட்டார். ஆமா, அவன்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது, என்கிட்ட வகையா மாட்டுவ, அப்ப தெரியும். சரி அப்போ பேசிக்கலாம், அதை சொல்லுங்க, எதுக்கு கால் பண்ணீங்க? ஆ, உன் மாமா கால் பண்ணார், ரஞ்சித்துக்கு வேலை கிடைச்சிருச்சாம். ம், நல்ல விஷயம், கூப்பிட்டு பேச அவனுக்கு. சரிம்மா, அவனை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என்னோட ஆசை. அவன்கிட்ட நல்ல மாதிரி பேசுடி. உன் கிறுக்குத்தனத்தை அவன்கிட்ட காமிச்சேன்னு தெரிஞ்சது கொன்றுவே உன்னை. ஏம்மா என்னை சாவடிக்கிற? நான் நிம்மதியா இருந்தா உனக்கு பொறுக்காதே. கால் பண்ணி எதையாவது பேசி என்னை உன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும், அதுதானே உன் நினப்பு. ஏதாவது தப்பு பண்ண போறேன்னா உன்கிட்ட சொல்லிட்டே பண்றேன், சரியா? வாய் கூட்டி போயிருச்சு. இதுக்கு தான் சென்னையிலேயே உன்னை காலேஜில் சேர்க்க சொல்லி தலையால அடிச்சுக்கிட்டேன். இப்போ பாரு என்னவெல்லாம் பேசுற. நாளைக்கு வந்துருவேன்ல, நேர்ல பேசிக்கலாம் என்று அழைப்பை துண்டித்தவளுக்கு அடுத்த ஒரு மாதம் அவருடன் இருக்க போவதை நினைத்து இப்போதே கண்ணை கட்டியது. ஒரு லவ் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயையோ.
இதுல அதிசய பிறவியை வேற லவ் பண்றேன். இவன் மனசுல என்ன இருக்குன்னு உள்ள போய் தான் பார்க்கணும். சொல்லாம புரிஞ்சுக்க நான் என்ன ஜோசியமா பாக்குறேன். அவன் அவன் எப்படியெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போதான் இதய முரளி சித்தப்பா பையன்னு இவனுக்கு நினப்பு. டிண்டர், ஃப்ரெண்ட் ஆப்னு எது எதுலயோ லவ் பண்ணிட்டு இருக்க நேரத்துல சொல்லாம தானே இந்த மனசு தவிக்குதுன்னு டிஆர் மாதிரி புலம்ப வச்சுட்டான். எல்லாம் என் நேரம். என்னை இப்படி அலைய விட்டதுக்கு நிச்சயமா உன்னை எப்படி கதற விடுறேன்னு மட்டும் பாரு. என்கிட்ட வரும்போது உன்னை அலைய விட்டு கதற விட்டு தான் லவ் சொல்லுவேண்டா, இருக்கு உனக்கு. சூளுரைத்தாள் இமையெழில். கல்லூரி வாழ்க்கை இனிமையான தருணத்தை அவளுக்கு தரவில்லை. அவள் அன்னையை விட்டு தள்ளி இருக்க நினைத்தே நவிலன் படிக்கும் இடத்தில்தான் சேருவேன் என்று பிடிவாதம் பிடித்து வந்து சேர்ந்தாள். தேன்மொழியை தவிர அனைவரும் அவளை ஆதரிக்க வேறு வழியில்லாமல் அவ்வளவு தூரம் தள்ளி இருக்கும் கல்லூரியில் படிக்க அனுமதித்தனர். இன்னும் நான்கு மாதத்தில் மொத்தமாய் படிப்பை முடித்து ஊருக்கு செல்ல வேண்டும் என நினைத்தவளுக்கு தேன்மொழி என்ன செய்ய காத்திருக்கிறார் என்ற எண்ணமே. தீரன் காதலை சொன்னால் நெஞ்சை நிமிர்த்தி எனக்கு அவன்தான் வேண்டும் என்று நின்று விடுவாள். அதற்கும் வழி இல்லாத வகையில் நடந்து கொள்கிறான். இவனை நம்பி அவரிடம் மல்லு கட்டவும் பயமாக இருந்தது. அதே சமயம் யாரையாவது ஒருத்தரை தேர்ந்தெடுக்க சொன்னால் என்ன செய்வதென்ற அச்சம் அதிகமாக இருந்தது. என்னதான் சில சமயம் அவளை காயப்படுத்துவது போல் அவர் நடந்து கொண்டாலும் எல்லாமே அவளது நலனை கருதியே பார்த்து பார்த்து செய்யும் அன்னையை இந்த ஒரு விஷயத்துக்காக ஒதுக்க அவள் மனம் இடம் கொடுக்கவில்லை. காதல் என்றதை ஒதுக்கிவிட்டு பார்த்தால் தேன்மொழி ஒரு சராசரியான பாசமிக்க தாயாகத்தான் தெரிந்தார். தன் விருப்பத்திற்கு அவர் மனம் இறங்குவார் என்ற நம்பிக்கையில் இருப்பவளுக்கு தெரியாது அவரது பிடிவாதத்தின் எல்லை. கடந்து வந்த நாட்களை நினைத்து பார்த்து கொண்டிருந்தவள் தலையை ஆதுரமாக யாரோ தடவ அடித்து பிடித்து நிகழ்விற்கு வந்தாள். அவள் அருகே அவளை கவலையாக பார்த்திருந்தார் குணசேகர். என்னப்பா இந்த நேரத்துல? காலையில கல்யாணம், இன்னும் தூங்காம என்ன பண்றீங்க? மனசு கஷ்டமா இருக்கே மேமா. உன் அம்மா அப்படி நடந்துகிட்டதுக்கு சாரிடா என்று அவள் கையை பிடித்தார். அப்பா என்ன இதெல்லாம்? எனக்கு வருத்தம் எல்லாம் இல்ல, நான் நல்லா இருக்கேன் என்று சிரித்தாள். எனக்கு தெரியாதா என் பொண்ணு மனசார சிரிச்சா எப்படி இருக்கும்னு? அந்த சந்தோஷத்தை உன் முகத்துல பார்த்து பல வருஷமாச்சு. ஆனா இன்னைக்கு அதி கூட நீ நிற்கும் போது உன் முகத்துல நிறைவான சந்தோஷத்தை பார்த்தேன். ரொம்ப நாளா சந்தேகமா இருந்தது உனக்கு அவன் மேல விருப்பம் இருக்கா இல்லையான்னு. இன்னைக்கு அதுக்கு பதில் தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு தான் அவன் என்கிட்டயே மனசை திறந்து சொன்னான் என்று அவள் கூற, என்னம்மா சொல்ற? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே உங்க அம்மா கிட்ட ஆமா உங்க பொண்ணை எனக்கு பிடிக்கும், என்கிட்ட இருந்து அவளை உங்களால பிரிக்க முடியாதுன்னு சொன்னவன் உன்கிட்ட சொல்லவே இல்லையா? இல்லப்பா, அம்மா அவன்கிட்ட என்ன பேசினாங்கன்னு தெரியாது. ஆனா நான் படிச்சு முடிக்கும் வர என்ன அவன் தொந்தரவு செஞ்சதில்ல. எனக்கு தெரியும் அவன் என்ன லவ் பண்றான்னு, அவனுக்கும் தெரியும் நான் அவனை லவ் பண்றேன்னு. இன்னைக்கு தான் நேரா சொல்லியிருக்கான். அவன் ரொம்ப நல்ல பையன், சுயமா அவன் காலில் நிற்கிறான். எனக்கு எப்பவுமே அவனை நினைச்சு பெருமையா தான் இருக்கும். உங்க அம்மானால தான் அந்த பையன்கிட்ட பேசுறதையே விட்டேன்.
ஏன்பா அம்மாக்கு அவனை பிடிக்கல? நான் அவனை விரும்புறேன்னு தெரிஞ்சும் ஏன் அம்மா இவ்வளவு பிடிவாதம் பண்றாங்க? உங்க அம்மா பண்றது வரட்டு பிடிவாதம். எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒருத்தரை வெறுத்து ஒதுக்குற பாவம். உங்க அம்மா அதை தான் பண்ணிட்டு இருக்கா. இப்படியே போனா அவ பெத்த பிள்ளைங்களே அவளை வெறுத்துருவாங்கன்னு அவளுக்கு புரிய மாட்டேங்குது. வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட பேசுறேன்னு சொன்னா உங்க அம்மா மனசு மாறி சம்மதிப்பான்னு காத்துட்டு இருக்காம உன் வாழ்க்கையை வாழியுமை போதும். உன் ஆசையை விட்டுட்டு உங்க அம்மாவுக்காக நடிக்கிறது. உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை அமைச்சுக்கோ. அப்பா உன் கூட எப்பவும் நிப்பேன்டா. தேங்க்யூப்பா. ஆனா அவன் வந்து பேசட்டும். ஒருத்தருக்காக இன்னொருத்தரை ஒதுக்க மனசு வரலப்பா. சரிம்மா, இதை பற்றி வீட்டுக்கு போயிட்டு பேசலாம். இன்னும் ரெண்டு மணி நேரத்துல எழுந்து கிளம்பணும். நீ கொஞ்ச நேரம் தூங்கு. அவர் சென்றதும் மனசு ஒரு மாதிரி உறுத்த தீரனை அழைத்தாள். இரண்டு முறை முழுதாக அழைப்பு மணி ஒலித்து அடங்கி மூன்றாவது முறை அழைக்கும் போதுதான் அழைப்பை ஏற்றான். ஹலோ தீரா, வீட்டுக்கு போயிட்டியா? சொல்லுடி, இன்னும் வீட்டுக்கு போகல, கொஞ்சம் ஒர்க்கு இருக்கு. சரி நீ பாரு, நான் வைக்கிறேன். என்னாச்சு என் செல்லக்குட்டிக்கு ரொம்ப சோகமா பேசுறா? நீ வேணுமே எனக்கு இவ்வளவு லேட்டா சொல்றியேடி. முன்னாடியே சொல்லியிருந்தா இந்நேரம் நாலஞ்சு ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். நீ ரொம்ப மோசம்டி. ஐயா, எப்ப பாரு இதே நினப்பு தானா? பின்ன நான் என்ன சாமியாரா? எனக்கும் எல்லா ஃபீலிங்கும் இருக்குடி. அதுவும் இன்னைக்கு உன்னை சேலையில பார்த்ததுல இருந்து டெம்டிங்கா இருக்கு. இங்க நான் என்ன நிலைமையில இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க என்று அவன் பேசியதில் உண்டான சிலிர்ப்பை மறைத்து பேசினாள். ஏ, அதுக்காக எப்ப பாரு அழுதுட்டே இருக்க முடியுமா? ம், எப்போ எப்போன்னு இருக்க. கண்ணு முன்னாடி விருந்து போட்டு விரதம் இருக்க சொன்னா ஒரு கன்னி பையன் என்ன பண்ணுவான்? எப்படா சாப்பிட சொல்லுவாங்கன்னு ஏக்கமா பார்க்க மாட்டானா? ஒன்னும் பண்ண வேணாம், அவனை போய் வேலையை பார்க்க சொல்லு, நான் போய் நித்திய பார்க்கறேன் என்று அவனிடமிருந்து தப்பிக்க வாய்க்கு வந்ததை கூறி அலைபேசியை துண்டித்தவளுக்கு முகம் மட்டுமல்ல மேனியே சிவந்து போயிருந்தது. அவனிடம் சொன்னது போல சேலையை களைத்து நகைகளை களைத்துவிட்டு இலகுவான உடையை அணிந்து நித்யாவின் அறைக்கு சென்றாள்.